வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று அங்கம்பெட்டின படலம். அங்கம்பெட்டின படலம் தன்னுடைய பக்தையின் துயரினை போக்க இறைவனான சொக்கநாதர் கொடியவனான சித்தனின் அங்கங்களை வெட்டியதை பற்றி கூறுகிறது இந்த படலம். பெண்களை குறைத்து மதிப்பிட்டு இழிவுபடுத்துபவர்களின் நிலை என்ன என்பதை படலத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். வாட்போர் ஆசிரியர், அவரது மனைவி ஆகியோரின் இறைபக்தியையும் குறைத்து மதிப்பிடும் சித்தனின் எண்ணம் மற்றும் செயல்கள், சித்தனுக்கு இறைவனால் அளிக்கப்பட்ட தண்டனை ஆகியவற்றை இப்படலம் விளக்குகிறது. அங்கம்பெட்டிய படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தின் 27வது படலமாக அமைந்துள்ளது. திக்கற்ற தனது அடியவர்களை இறைவனார் காப்பாற்றுவார் என்பதை இப்படலம் மூலம் அறிந்து கொள்ளலாம். இனி சிந்தனைக்கு போவோம். குலோத்துங்க பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். அப்போது மதுரையில் வெளியூரினைச் சேர்ந்த வயதான வாளாசிரியன் ஒருவன் வசித்து வந்தான். அவனது மனைவியின் பெயர் மாணிக்கமாலை. அவ்விருவரும் இறைவனான சோமசுந்தரரின் பேரன்பு கொண்டிருந்தனர். வாளாசிரியன் மதுரை நகரின் வெளிப்புறத்தில் வாட்பயிற்சி கூடம் ஒன்றினை அமைத்து வாட்பயிற்சியினை கற்பித்து வந்தான். அவனிடம் சித்தன் என்பவன் வாட்பயிற்சி பெற்றான். நாளடைவில் அவன் வாட்பயிற்சியில் குருவினை மிஞ்சிய சிஷ்யனாக விளங்கினான். திறமைசாலியாக விளங்கிய சித்தன் கெட்ட எண்ணங்கள் மற்றும் துர்நடத்தைகள் கொண்டவனாக விளங்கினான். சிறிது காலம் கழித்து தனது குருவுக்கு போட்டியாக வாட்பயிற்சி கூடம் ஒன்றை தொடங்கினான். வாட்பயிற்சி கற்பிக்க அதிக ஊதியம் பெற்றான். தனது குருவினை விட அதிகமாக ஊதியம் பெற்ற அந்த மாணவன் குருவினை மதுரையை விட்டு விரட்ட வேண்டும் என்று தீர்மானித்தான். தனது குருவிடம் பயின்று வரும் மாணவர்களை தன்னிடம் பயிற்சி பெற கட்டாயப்படுத்தினான். அதனால் அவனது குருவோ சித்தனின் இத்தகைய செயல்களால் அவனிடம் வெறுப்பு அதிகமானதை ஒழிய விருப்பு கொள்ளவும் இல்லை. குருவால் தன்னை ஒன்றும் செய்ய இயலாது என்ற மமதை தலைக்கு ஏறிய சித்தன் தனது குருவின் மனைவியை அடைய விரும்பினான். ஒரு நாள் குரு வீட்டில் இல்லாத போது அவரது வீட்டுக்குச் சென்று மாணிக்க மாலையிடம் தன்னுடைய விருப்பத்துக்கு உடன்படும்படி அவதூறாக பேசினான். பின் மாணிக்க மாலையை கையை பிடித்து இழுத்தான். அவனிடமிருந்து தப்பித்த மாணிக்க மாலை உள்ளே சென்று கதவை தாளிட்டாள். சிறிது நேரம் காத்திருந்த சித்தன் மற்றொரு நாள் மாணிக்க மாலையை கவனித்துக் கொள்வதாக கூறி சென்று விட்டான். மாணிக்கமாலை தனது நிலை குறித்து மிகவும் வருந்தினாள். மாணிக்கமாலை நடந்த விஷயங்களை தன் கணவனிடம் கூறினாள். சித்தனுக்கும் கணவனுக்கும் சண்டை ஏற்படக்கூடும். சண்டையில் வயதான தனது கணவனை சித்தன் தோற்கடித்தால் பின் தன்னுடைய நிலை என்ன என்று பலவாறு மனதுக்குள் எண்ணி கலங்கினாள். இறுதியில் திக்கற்றவளாய் சோமசுந்தரரை சரணடைந்தாள். இறைவா, என்னையும் என் கணவனையும் இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்று என்று கதறினாள். மாணிக்க மாலையின் அழுகுரலை கேட்டு இறைவனார் அவளுக்கு உதவ அருளுள்ளம் கொண்டார். மறுநாள் இறைவனின் வாளாசிரியர் உருவத்தில் சித்தனின் வாட்பயிற்சி கூடத்துக்கு சென்றார். சித்தனிடம், சித்தா, இளைஞனான நீயும் வயதான நானும் நாளை வாட்போர் புரிந்து நம்மில் வல்லவர் யார் என்பதை காண்பிப்போம். அதனால் நீ நகருக்கு வெளியே வந்து என்னுடன் வாட்போர் புரி என்று கூறினார். இதனை எதிர்பார்த்து காத்திருந்த சித்தன் அதற்கு சம்மதித்தான். நாளை நடைபெறும் போரில் எளிதாக வெற்றி பெற்று வாளாசிரியனை ஊரை விட்டு துரத்திவிட்டு மாணிக்க வாழையை அடைந்து விட வேண்டும் என்று மனதுக்குள் திட்டம் தீட்டினான். மறுநாள் மதுரை மாநகரில் வெளியிடத்தில் சித்தனுக்கும் வாளாசிரியன் உருவில் வந்த இறைவனாருக்கும் வாள்போர் தொடங்கியது. இருவரும் நீண்ட நேரம் போர் புரிந்தனர். வாளாசிரியர் அங்கிருந்தோர் அனைவருக்கும் கேட்கும்படி, உன் குருவின் மனைவியை விரும்பிய உள்ளத்தையும் தகாத வார்த்தை பேசிய நாவினையும் தொட்ட கைகளையும் கெட்ட எண்ணத்தோடு பார்த்த கண்களையும் காத்துக்கொள் என்று கூறினார். பின்னர் சித்தனுடைய அங்கங்கள் ஒவ்வொன்றாக வெட்டினார். பின்னர் அவ்விடத்திலிருந்து மறைந்தார். தங்களுடைய ஆசிரியரை காணாது வாளாசிரியன் மாணவர்கள் திகைத்தனர். தங்களுடைய ஆசிரியரை தேடி அவருடைய இல்லத்துக்கு சென்றனர். வாளாசிரியன் இல்லத்தில் இருந்த அவருடைய மனைவியிடம் வாளாசிரியர் எங்கே என்று கேட்டனர். மாணிக்கமாலை வாளாசிரியர் இறைவனை வழிபட திருக்கோவிலுக்கு சென்றதாக தெரிவித்தார். அப்போது வாளாசிரியர் தனது இல்லத்துக்கு வந்தார். அவரிடம் மாணவர்கள், சித்தனை கொன்றபின் தாங்கள் எங்கே சென்றீர்கள் என்று கேட்டனர். வாளாசிரியரும் சித்தனை தான் கொல்லவில்லை என்று தெரிவித்தார். அப்போது மாணிக்கமாலை வாளாசிரியரிடம் சித்தன் தன்னிடம் நடந்த முறையற்ற நடந்ததை கூறினான். வாளாசிரியன் மாணவர்களும் போர்க்களத்தில் வாளாசிரியர் மாணிக்கமாலை கூறியவாறு அவனை கொன்றதாக தெரிவித்தனர். அப்போது வாளாசிரியர் மாணிக்கமாலையின் துயரினை போக்க சோமசுந்தரர் தனது உருவம் தாங்கி வந்து சித்தனை கொன்றதாக கூறினார். இந்நிகழ்ச்சியை கேள்விப்பட்ட குலோத்துங்க பாண்டியன் இறைவனின் திருவருளை பெற்ற அத்தம்பதியினரை வணங்கி யானையின் மீது ஏற்றி ஊர்வலம் வரச் செய்து பொன்னும் பொருளும் கொடுத்து மகிழ்ச்சியடைந்தான். பின் தன் மகனான அனந்தகுண பாண்டியனுக்கு அரச உரிமை அளித்து சிவப்பேறு பெற்றான்.
இப்படலம் கூறும் கருத்து, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பது அங்கம் வெட்டின படலம் கூறும் கருத்தாகும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பதை அங்கம் வெட்டின படலம் கூறும் கருத்தாக அமைந்துள்ளது. அன்பு நேயர்களே, இது சேனல் ஜி திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் அடுத்த படலத்தை நாளை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.